பிளம் ஃப்ரூட் பார்க்குறதுக்கு நல்ல சிவப்பு நிறத்தில் சதைப்பற்றோடு இருக்கும். இது புளிப்பு மற்றும் இனிப்பு சுவையை கொண்டது. பிளம்ஸ் பழம் சுவையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு பலவித ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த பிளம்ஸ் பழத்தில் vitamin B1, vitamin A, vitamin C, vitamin K, vitamin B2, vitamin B3, vitamin B6 மற்றும் விட்டமின் இ போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பிளம்ஸ் பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிளம்ஸ் பழத்தை நாம் சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் எடையை பராமரிக்க முடியும். நீரிழிவு மற்றும் இதய நோயை எதிர்த்து போராட உதவி செய்யுது. இது கொழுப்பை குறைக்குது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பார்வை திறனை மேம்படுத்தவும் சரியான செரிமான ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவி செய்யுது. இதில் விட்டமின் சி சத்து இருக்கிறதுனால ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமம் கிடைக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால புற்றுநோயை எதிர்த்து போராட உதவி செய்யுது. இந்த பழம் இன்னும் என்னென்ன நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு பிளம்ஸ் பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளான ஆந்தோசைனின் அதிகமாக இருக்குது. இதுதான் இந்த பழத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்குது. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் செல் பாதிக்கப்படுவதை தடுக்குது. இதில் உள்ள பாலிஃபினோலிக் பொருட்களான லிடின் மற்றும் கிரிப்டோசான்டின் செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இது ரொம்பவே சிறந்தது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு பிளம்ஸில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் இருக்குது. பிளம்ஸில் காணப்படும் சார்பிட்டால் மற்றும் ஐசாடின் கலவைகள் குடல் இயக்கங்களை பராமரிக்கவும் மென்மையான இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவி செய்யுது. சார்பிட்டால் என்பது ஒரு இயற்கை மலமிளக்கி பொருளாகும். இது பெருங்குடலுக்கு தண்ணீரை உறிஞ்சவும் குடல் இயக்கத்தை தூண்டவும் உதவி செய்யுது. இதனால மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கப்படுது. செரிமான அமைப்பின் செயல்பாட்டை சீராக்க ஐசாடின் உதவி செய்யுது. புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவி செய்யுது. பிளம்ஸ் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவி செய்யுதுங்க. குறிப்பா மார்பக புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய் மற்றும் சுவாச குழாய் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவி செய்யுது. இந்த சதைப்பற்றுள்ள பழத்துல சிவப்பு நீல நிறமிகளாக இருக்கும் ஆந்தோசைன்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை மாற்றுவதன் மூலம் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கப்படுது. பிளம்ஸில் ஏராளமாக காணப்படும் விட்டமின் ஏ வாய்வழி மற்றும் பல் சொத்தை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்குது. மார்பக புற்றுநோயை தடுப்பதில் பிளம்ஸ் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஃபைட்டோ நியூட்ரியன்களின் ஆக்சிஜனேற்ற சக்தி மார்பக புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியை நிறுத்துது. அதே நேரத்தில் இது ஆரோக்கியமான செல்களை எதுவும் செய்யாது.
கண் பார்வை திறனை மேம்படுத்துது. பிளம்ஸ் விட்டமின்கள் நிறைந்த ஒரு பழம். குறிப்பாக விட்டமின் ஏ இருக்கிறது கண் பார்வை திறனை மேம்படுத்துது. ஆரோக்கியமான கண்கள் மற்றும் கூர்மையான பார்வைக்கு உதவி செய்கிற மற்றும் மாகுலர் சிதைவிலிருந்து பாதுகாக்குது இந்த பிளம்ஸ் பழம். பிளம்ஸ் பழத்தில் கரோட்டினாய்டுகள், ஜியாக்சந்தின் போன்றவை காணப்படுதுங்க. பிளம்ஸ் கண் ஜவ்வை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் புற ஊதா ஒளியால் ஏற்படுற சேதத்திலிருந்து நம்மளை பாதுகாக்குது. பிளம்ஸ் எலும்பு ஆரோக்கியத்திற்கு. பிளம்ஸ் சாப்பிட்றது எலும்புகளோட ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. பிளம்ஸில் உள்ள விட்டமின் கே மாதவிடாய் நின்ற காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு இழப்பை மாற்றும் திறனை கொண்டிருக்குது. விட்டமின் கே தவிர இதில் உள்ள ஏராளமான ஃபினோலிக் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் சேர்மங்களால் எலும்பு இழப்பை மாற்ற முடியும். இது ஆக்சிஃபிகேஷனில் முக்கிய பங்கு வகிக்குது. எலும்பு அடர்த்தி மற்றும் எலும்பு வலிமை பராமரிப்புக்கு உதவி செய்யுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. பிளம்ஸில் இரும்புச்சத்தை உறிஞ்சும் திறன் அதிகமாக இருக்குது. இந்த பழத்தில் அதிகளவு விட்டமின் சி இருக்கிறதே இதுக்கு காரணம். இது இரத்த சிவப்பணுக்கள், எரித்ரோசைட்டுகள் உருவாக்க உதவி செய்யுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இரத்த சோகையை தடுக்குது. இதனால ஹீமோகுளோபின் குறைவாக கொண்ட நபர்கள் இந்த பிளம்ஸ் பழங்களை தாராளமாக எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. பிளம்ஸ் மிகவும் குறைவான கிளைசிமிக் குறியீடு கொண்ட ஒரு பழம். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இதனால டைப் 2 நீரிழிவு நோய் உருவாக்கும் அபாயத்தை குறைக்குது. பிளம்ஸில் உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்கள் இரத்தத்தில் குளுக்கோஸ் வெளியிடுறதை கட்டுப்படுத்தப்படுது. உணவுக்கு இடையில் இன்சுலின் ஸ்பைக்கை கட்டுப்படுத்துது. ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் அளவுக்கு பிளம்ஸ் பொட்டாசியத்தின் வளமான மூலமாக இருக்குது. பொட்டாசியம் தான் இதய துடிப்பை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. பொட்டாசியம் செல் மற்றும் உடல் திரவங்களின் முக்கிய அங்கமாக இருக்குது. இது இரத்தம் உறைதலை தடுக்குது. ஏன்னா இரத்த உறைதல் தான் பெருந்தமனி தடிப்பு, உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் கரோனரி இதய நோய்களுக்கு காரணமாக இருக்குது. இது இரத்த அழுத்தத்தின் ஆரோக்கியமான அளவை பராமரிக்க உதவி செய்யுது. பிளம்ஸில் உள்ள நார்ச்சத்துக்கள் கொழுப்பின் அளவை குறைக்க பயன்படுது. இதில் உள்ள விட்டமின் B6 ஹோமோமைசிடின் அளவை அதிகரிக்கிறத தடுக்குது மற்றும் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்குது. இதில் உள்ள விட்டமின் B6 ஹோமோசைசிடின் அளவு அதிகரிக்கப்படுறதை தடுக்குது மற்றும் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்குது. சரும ஆரோக்கியத்திற்கு பிளம்ஸில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சருமம் சீக்கிரம் வயதாகுவதிலிருந்து பாதுகாக்கப்படுது. சருமத்தை புத்துணர்ச்சி பெற வைக்குது. சரும தழும்புகள், சரும அழற்சி இவற்றை போக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைக்க பயன்படுத்தப்படுது. இளமையான சரும அழகை பெற பிளம்ஸ் பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம்.
இந்த பழத்தை நீங்கள் நேரடியாக பழமாகவே சாப்பிட்லாம். சில சமயங்களில் மற்ற உணவுகளை இதை பயன்படுத்துகிறாங்க. சாலட் போன்றவற்றில், ஸ்மூதி போன்றவற்றில் சேர்க்குறாங்க. அது போன்றும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறுபடியும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.